வைத்திருக்கின்ற பக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமானது. நம்மை பொறுத்தவரை நாம் மனதில் வைத்திருக்கின்ற பக்தி, இறைவன் மீது வைத்திருக்கின்ற பக்தி அப்படிங்கிறது அளவிட முடியாதது. இதுல சில பேத்துக்கு சந்தேகம் வந்துடுது இல்லையா? ஏன்னா நம்ம எப்பவுமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னா, இறைவனை நம்புபவர்களுக்குத்தான் கஷ்டம் வருகிறது, நான் அவரே கதி என்று கிடைக்கின்றேன், ஆனால் எப்ப பார்த்தாலும் கஷ்டம் வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவோம். அதே போல எப்ப என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து எண்ணங்களை வந்து நம்மீதே வைத்திருப்போம். பொதுவா ஒரு விஷயத்த நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போறோம். திருவிழா கூட்டத்துல போகும்போது அப்பா கூட வர்றாங்க, அம்மா கூட வர்றாங்க அப்படின்னா அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு போறோம் அப்படிங்கும் போது நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஏன்னா விட்டுட்டா என்ன ஆகுது அப்படிங்கிற அந்த பயமானது எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்ப அந்த இருநிலைப்பாட்டுல இருந்து நம்ம ஒரு சிந்தனைக்கு ஆட்படும் போது ஒரு குழப்பமோ அல்லது தேவையில்லாத எண்ணங்களோ வந்துட்டு அங்க உதித்து கொண்டே தான் இருக்கின்றன. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே போல அதே திருவிழா கூட்டத்துல நீங்க அப்பாவோட தோல் அமர்ந்துக்கிறீங்க, தூக்கி உங்களை வச்சுக்கிறாங்க அப்படிங்கும் போது எதற்காகவும் நாம் கவலைப்பட தேவையில்லை. அப்பா நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடுவாரா, இல்லை அப்பா விட்டு நம்ம தனியா பிரிஞ்சு போயிடுவோமோ அப்படிங்கிற எண்ணமே அங்க வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த குரங்கு இருக்கு இல்லைங்களா, அதோட பக்தி மாதிரி தான். அதாவது பக்தின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப குரங்கு குட்டி அவங்க அம்மாவை பிடிச்சிருக்கும். அப்ப என்னன்னா விட்டுருச்சுன்னா அவ்வளவுதான் இல்லையா, விட்டுருச்சுன்னா அவ்வளவுதான், கூட்டத்துல தவறி போயிடும். ஆனா பூனை என்ன பண்ணும், அதோட குட்டியை அது வாயில கவ்விக்கிட்டு தான் போகும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப பூனை வாயில அகப்பட்ட குட்டியை வந்துட்டு அது எக்காரணத்தை கொண்டும் விடாது. அதே போலதான் இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் செலுத்துகின்ற பக்தியானது இருநிலைப்பாட்டுடன் கூடியதாக இருக்கும் பொழுது மனதில் வீண்